எப்போ பார்த்தாலும் முட்டை பொடி மாஸ், முட்டை குழம்பு இப்படி தான் செய்ய தெரியுமா அப்படின்னு உங்கள் வீட்டில் கேட்குறாங்களா? கவலையே படாதீங்க. இந்த மாதிரி ஒரு முட்டை கிரேவி வச்சு கொடுங்க, மனுஷன் கண்டிப்பாக அடிமையாயிருவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக சொல்கிறேன், இது சிக்கன் குழம்பை விடவும் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போமா? ஸோ ரெண்டு தக்காளி, நாலு அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு கை கொத்து புதினா அண்ட் கொத்தமல்லி. கூட நல்ல கிரேவிக்கு நல்ல திக் கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து கேஷ்யூஸ் ஆட் பண்ணணும். ஸோ நான் கேஷ்யூஸ் ஆட் பண்ணுறேன், ஃபைனலாக தான் ஆட் பண்ணுவேன். இப்போ ஒரு பேனில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. அண்ட் தேவையான கரம் மசாலாஸில் வந்து என்னென்ன அப்படின்னா ரெண்டு வந்து பட் பட்டை எடுத்துக்கிறேன், ரெண்டு துண்டு, ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி துண்டு க்ளோஸ் போட்டிருக்கேன். அண்ட் ரெண்டு ஆனியன் எடுத்திருக்கேங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு ஆனியனை வந்து நல்லா சாப் பண்ணிக்கோங்க. ஃபைனாக சாப் பண்ணி நல்லா இது ரோஸ்ட் ஆகணுங்க. அதாவது இந்த ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வரணும். ஸோ அதுதான் நமக்கு பதம். ஸோ அந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா இதை வந்து நாம் அரைச்சி எடுத்த பேஸ்ட்டுங்க. இந்த பேஸ்ட்டோட நான் ஃபைனலாக தான் முந்திரி ஆட் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக முந்திரி ஆட் பண்ணி அரைச்சிருக்கேன். வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு அண்ட் கேஷ்யூஸ் இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து நம்ம இதில் போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், அரை ஸ்பூன் சோம்பு பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் அண்ட் கரம் மசாலா. இது வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் அண்டு மஞ்சத்தூள் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் மொத்தமாக நல்லா வந்து கிளறிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, குழம்பு மாதிரி ஆயிரும். ஸோ கிரேவி வரணும் அப்படின்னாக்கா நமக்கு அளவான தண்ணியே போதுமானது தான். அண்ட் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, தேவையான அளவுக்கு சால்ட்டு. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறமா தனியாக இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. இது நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க இந்த பேனில். இந்த பேனை ஹீட் ஆகக்கூடாது. ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிடாதீங்க. அரை ஸ்பூன் வந்து சீரக பொடி, சோம்பு பொடி, ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் அண்ட் அரை ஸ்பூன் ம மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஆனால் இதில் ஹீட் வரக்கூடாது. ஹீட் ஃபஸ்ட்டு வந்துடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு வந்து தீ அந்த மசாலா வந்து தீஞ்சிரும். அதனால் ஸ்டவ் ஆன் பண்ணாமல் மசாலாஸ் எல்லாம் கிளறிக்கோங்க. இப்போ நான் நாலு எக்கு எடுத்திருக்கேன். இந்த நாலு எக்கையுமே வந்து பார்த்திங்கன்னா சைடாக வந்து இந்த மாதிரி ஒரு கட் போட்டு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கவும் அழகாக இருக்கும் அண்ட் உள்ள மசாலாஸும் நல்லா இறங்கும் அண்ட் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி க்ராஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க எல்லா எக்ஸையும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி நாலு எக்ஸுமே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வரைக்குமே நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணலை. இப்போ வந்து இந்த எக்ஸ் எல்லாம் வந்து போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணால் போதும். ஏன்னா எடுத்த உடனே ஸ்டவ் ஆன் பண்ணோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஒரு மாதிரி தீஞ்சிரும் அண்ட் அது வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து இதுக்குள்ளே அந்த இறங்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன்.
இப்போ இந்த முட்டை வந்து அந்த மசாலாவோட ரோஸ்ட் ஆகணும். ஒரு டூ மினிட்ஸ்க்கு கைவிடாது நல்லா கிளறி விடுங்க. சூப்பராக ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த கிரேவி வந்து ரெடி ஆகிருக்கு இல்லையா, இந்த கிரேவியில் இந்த மசாலாயும் எக்கையும் சேர்த்து மொத்தமாக போட்டுருங்க. இப்போ ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து இதோட மர்ஜ் ஆகி குக் ஆனால் போதும். ரெண்டுமே வந்து இந்த ரெண்டு மசாலாஸும் ஒன்றா இறங்கி ஒரு அற்புதமான ஒரு அரோமா அண்ட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு எக் வந்து செஞ்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், சப்பாத்தி, பூரி, நார்மலான ஒயிட் ரைஸ்க்கு வேறு லெவலில் இருக்கும். கீ ரைஸாக இருக்கட்டும், இல்லை வெரைட்டி ரைஸ் ஏதாவது நம்ம வீட்டில் செய்கிறோம், புளி சாதம், லெமன் சாதம், ஈவன் தயிர் சாதம், எல்லாத்துக்குமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.